அவள் அன்பு அப்படிதான் இருக்கும். இதுதான் அன்பு என்று அறுதியிட்டு சொல்ல முடியாத அளவுக்கு சில அன்புகள் இருக்கும். அந்த அதீத அன்புகள் கத்தும், சண்டையிடும், முட்டும், மோதும், பிடிவாதம் செய்யும், கெஞ்சும், கொஞ்சும், ஏங்கும், அரவணைக்கும், அடிக்கும், கோபமிடும், பின் சமாதானம் செய்யத் துடிக்கும், தானே தேற்றிக்கொள்ளும். அதீத மெனக்கெடல்கள் மெனக்கெடுபவளுக்கு வேண்டுமானால் அன்பாய் தெரியலாம். வாங்குபவருக்கு எரிச்சலாகத்தான் தெரியும். ஏனென்றால் அதை அவர் வாங்க மட்டுமே செய்கிறார். தருபவளுக்கே தெரியும் அந்த அன்பின் உச்சம். உணர்பவளுக்கே தெரியும் அந்த நேசத்தின் உயிர்ப்பு. எந்த விஷயத்திலும் நாம் ஆரம்பத்திலிருந்து ஒரே அபிப்பிராயத்தை நம்மிடம் வைத்துக் கொண்டிருப்பதில்லை. மாறக்கூடியது எந்த அபிப்பிராயமும். ஆனால் அந்த கத்தும் அன்பிடம், கோபமிடும் அன்பிடம் மட்டும் எந்த அபிப்பிராயமும் மாறிவிடுவது இல்லை. நன்றாக கவனியுங்கள், அதீத அன்பாய் இருப்பவளெல்லாம் அதிக கோபக்காரியாக தான் இருப்பாள். அன்பு கொண்ட மனம் தான் கோபம் கொள்ளும். அதற்கு எப்படி பிரியத்தை காட்டுவதென்று தெரியாமல் சில சமயம் அன்புக்கு நேர் எதிரியான கோபத்தின் வழியாக கூட காட்டி விடும். அதுதான் அன்பின் பைத்தியம் ஆயிற்றே.